வணக்கம், என் பெயர் எம் முர்ஷிதா, செகண்ட் BCA. வறுமையில் வாடும் குழந்தைகளை குறிவைத்து குழந்தைகள் விற்பனை. ஆரம்ப காலத்தில் அடக்குமுறையில் ஒடுக்கி வைப்பு, இடைப்பட்ட காலத்தில் கள்ளிப்பாலுக்கு உயிர் துறப்பு, அரசின் அரவணைப்போடு அவலங்களை தாண்டி வந்தால் குழந்தை திருமணம், இதையும் தாண்டிய பாலியல் பாகுபாடுகள், குடும்ப வன்முறைகள் என்று பெண்ணினம் அனுபவிக்கும் கொடுமைகள் ஏராளம். இந்த வகையில் தற்போதைய சமூக சூழலில் பெரும் அவலமாக உருவெடுத்து நிற்பது பெண் குழந்தைகள் விற்பனை. தேசிய அளவில் இதன் தாக்கம் இருந்தாலும் தமிழகத்தில் இந்த விற்பனை என்பது அதிகரித்து வருகிறது. அதிலும் குறிப்பாக சேலம் சரகத்திற்கு உட்பட்ட சேலம், நாமக்கல், தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் இந்த அவலம் தொடர்கதையாக அரங்கேறி வருகிறது. இதில் லேட்டஸ்டாக சேலம் அன்னதாம்பட்டியை சேர்ந்த கூலி தொழிலாளரின் மனைவி பெங்களூர் தனியார் மருத்துவமனையில் மகப்பேறு சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளார். அங்கு அவருக்கு பிறந்த இரட்டை பெண் குழந்தைகளை 5 லட்சத்திற்கு விற்பனை செய்துவிட்டு ஊருக்கு திரும்பியதாக சைல்ட்லைன் அமைப்புக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதுகுறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். ஏற்கனவே 3 குழந்தைகள் உள்ள நிலையில் தற்போது பிறந்த இரட்டை பெண் குழந்தைகள் விற்பிப்பது தெரியவந்துள்ளது. இதேபோல் கடந்த அக்டோபர் மாதம் நாமக்கல் சூரியமங்கலம் பகுதியில் விசைத்தறி தொழிலாளரின் மனைவிக்கு மூன்றாவதாக பெண் குழந்தை பிறந்ததை 3 லட்சத்திற்கு விற்கப்பட்டது. இது தொடர்பாக அரசு மகப்பேறு பெண் மருத்துவர் ஒருவரும் பெண் புரோக்கர் கைது செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்துகிறது. சேலம் சரகத்தை பொறுத்தவரை இந்த குழந்தைகள் விற்பனை என்பது தொடரும் அவலமாகவே உள்ளது. அதிலும் குறிப்பாக பெண் குழந்தைகள் விற்கப்படுவது ஒரு தொழிலாளராகவே மாறிவிட்டது என்கின்றனர் சமூக மேம்பாடு அமைப்புகளின் நிர்வாகிகள். இது குறித்து பெண் குழந்தைகள் மேம்பாட்டுக்கான சமூக அமைப்புகளின் நிர்வாகிகள் கூறியதாவது: தமிழகத்தில் பிற மாவட்டங்களை விட சேலம் சரகத்திற்கு உட்பட்ட மாவட்டங்களில் இந்த குழந்தை விற்பனை என்பது சற்று அதிகமாகவே உள்ளது. கடந்த 2019ஆம் ஆண்டில் கொல்லிமலையில் மலை கிராமங்களில் பிறந்த 7 குழந்தைகள் நெல்லை மாவட்டத்தில் விற்கப்பட்டது பெரும் அதிர்வுகளை ஏற்படுத்தியது. அதன் பிறகு தொடர்ச்சியாக ஒன்றிரண்டு சம்பவங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றது. பெண் புரோக்கர்களுடன் இணைந்து குழந்தைகள் விற்றதாக கைது செய்யப்பட்ட சம்பவம் நடந்தது. இந்த வகையில் நேற்று சேலம் பெண் பெங்களூரில் இரட்டை பெண் குழந்தைகள் 5 லட்சத்திற்கு விற்ற தகவல் கசிந்துள்ளது. இந்த சம்பவங்களின் குழந்தை விற்பனைக்காக குறிவைக்கப்பட்ட குடும்பங்கள் அனைத்தும் ஏழை கூலி தொழிலாளர்களாகவே உள்ளனர். வறுமையில் வாடும் அவர்களுக்கு சட்ட திட்டங்களை குறித்து விழிப்புணர்வு இல்லை என்பது மீண்டும் தெளிவாகிறது. இது போன்ற குடும்பங்களை குறிவைத்தே குழந்தை விற்பனை சம்பவங்கள் தொடர்கிறது. வறுமையில் வாடினாலும் தனக்கு ஆண் வாரிசு கட்டாயம் வேண்டும் என்ற பிற்போக்குத்தனம் மனங்களில் உறைந்து கிடப்பதும் அதற்கொரு முக்கிய காரணம். இது போன்ற சம்பவங்களின் பலிகடாக்கப்படுபவர்களின் பெண் தான். ஆண் குழந்தைகள் தான் முக்கியம், பெண் குழந்தைகள் என்றால் சிரமம் என்ற மனநிலை உள்ள மனிதர்களும் அவர்களை சுற்றி வலம் வரும் புரோக்கர்களும் இருக்கும் வரை இது போன்ற அவலங்கள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும் என்பதில் மாற்றமில்லை. இவ்வாறு நிர்வாகிகள் கூறினார்கள். நன்றி.